குடும்ப உறவுகளால் உதவிகள் கிடைக்கும். அம்மா உதவி பண்ணலாம், அப்பா உதவி பண்ணலாம், ம கணவர் உதவி உதவி பண்ணலாம், மனைவி உதவி பண்ணலாம், குழந்தைகளால் நிறைய நன்மைகள் நடக்கலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் கடை நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வீடு, இடம், வண்டி, வாகனம் சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும். வீடு வாங்கலாம், இடம் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலை வரும். ஒரு வண்டி வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரும். அதே போல் வீடு கட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி வீடு மாறி போய் அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் நிறைய சேஞ்சஸ் வர்றதுக்கான சூழ்நிலை, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வீடு விற்க முடியல, இடம் விற்க முடியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த வீடு விற்கும், இடம் விற்கும். பூர்வீக சொத்துல வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் வரும். பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்து அந்த பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். தொழிலில் பார்த்தீங்கன்னா பல விதமான கடன்களை சந்திச்சுட்டு இருக்கீங்க, நெருக்கடியை சந்திச்சுட்டு இருக்கீங்க, எல்லாமே இருக்குது சார், ஆனால் பிஸ்னஸ் இப்போ சரியில்லை, முதல் மாதிரி இல்லை, காம்படிஷன் அதிகமாக இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு